ஒரு ஆண் ஒரு பெண் எந்த காரணமும் இல்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருந்தால் அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி நன்றாக இருப்பார். ரெண்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ கூட இருக்கலாம். அவர் நின்ற கால அதிபதி வந்து 1, 5, 9 உட்கார்ந்து அந்த குடும்பத்தில் வந்து நன்றாக போயிட்டுருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா போயிடும். ஆனால் பிரிஞ்சு இருப்பாங்க. ஏதோ ஒரு சொல்லிக்க முடியாத ஒரு சின்ன குற்றங்கள் மூலியமாக அவங்க பிரிஞ்சு இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏழாம் அதிபதி அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இருக்கும். அப்புறம் சுக்கிரன் வந்து அட்டமாதிபதியினுடைய தொடர்பு. இந்த ரெண்டுமே வந்து நடந்திருந்ததுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக எக்காரணமின்றி ஏதோ ஒரு மனக்கசப்பு மூலியமாக அதை உட்காந்து பேசினா அது தீர்ந்துடும். ஆனால் அதை பேசக்கூடிய தன்மை இருக்காது அவங்கக்கிட்ட. அந்த எந்த காரணமும் இல்லாமல் பிரிந்து வாழக்கூடிய இடம் வந்து ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இது நிகழும்.